அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் முகமது ஐமான். நான் செய்யது அம்மாள் பப்ளிக் பள்ளியில் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு பெண் கல்வி. பெண் கல்வி என்பது பெண்கள் கல்வி அறிவதற்கான உரிமை. கல்வி கற்றுக்கொள்வதனால் அரசியல் ரீதியாக ஆட்சி புரிவதற்கும் தங்களுடைய நலன்களை பெற்றுக்கொள்வதனால பெற்றுக்கொள்வதனால் உதவுகிறது. பெண்கள் கல்வி என் பெண்கள் கல்வி
அதனால்.
பெண்கள் கல்வி கற்றுக்கொள்வதனால் பொருளாதாரம் ஈட்டிக்கொள்வதனால் நாட்டில் பொருளாதாரம் வளர்ச்சி அடைகிறது. பெண்கள் கல்வி கற்றுக்கொள்வதனால் அனைத்து துறைகளில் சாதிக்கிறார். உதாரணமாக பி வி சிந்து, கல்பனா சாவ்லா போன்றவர்களை போன்றலாம். எனவே வீட்டிற்கும் நாட்டிற்கும் பெண் கல்வி அவசியமானது. நன்றி, வணக்கம்.